இந்த வருஷம் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாத பொண்ணுகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னேன். நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க? வாத்தியார் மாப்பிள்ளையா இருந்தா வாத்தியார் பொண்ணு தான் வேணும், I T company பொண்ணா இருந்தா I T company மாப்பிள்ளை தான் வேணும், டாக்டர் பொண்ணா இருந்தா டாக்டர் மாப்பிள்ளை தான் வேணும்.
மாப்பிள்ளையா இருந்தா?
ஏப்பா யாரா ஒருத்தராவது படிக்காத பொண்ணு கேட்கறாங்களான்னு பார்த்தா கிடையாது. யாராவது ஒருத்தராவது வேலையில் இல்ல மாப்பிள்ளை நினைக்கிறாங்களான்னா கிடையாது. இந்த ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட் எனக்கு புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வச்சுக்கிற கணவன் வேணுங்கிற எண்ணம் யாருக்காவது இருக்கான்னு மட்டும் யோசனை பண்ணி பாருங்க. அது வரணும். பணம் காசு எப்ப வேணாலும் வருங்க. ஆனா மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சிட்டா அந்த பொண்ணு மாதிரி உலகத்துல சிறந்தவங்க யாருமே கிடையாது. அதாவது ஒரு மாப்பிள்ளையோட குறும்ப ரசிக்கிற பொண்ணும் ஒரு பொண்ணோட குழந்தைத்தனத்தை ரசிக்கிற புருஷன் கிடைச்சிட்டா இந்த உலகத்துல வாழும் காலம் சொர்க்கம். சரிங்களா? அப்ப நம்முடைய வாழும் காலத்தை சொர்க்கமா வச்சுக்கணும். அதுதான் இப்ப நம்ம பார்க்க போற விஷயம். நிறைய பொண்ணுங்கள்கிட்ட நான் சொல்ற ஒரே ஒரு வேண்டுகோள், என் புருஷன் பணக்காரனா இல்லாட்டியும் பரவாயில்ல, கடன்காரனா இல்லாம இருந்தா அதே போதும். சரிங்களா? அந்த அளவுல வச்சுட்டு வாழ்க்கையினுடைய வெற்றி என்னன்னு சொன்னா மூணே மூணு விஷயம்தான். குடும்பத்துல கடன் இருக்கக்கூடாது, உறவுகள் கிட்ட பகை இருக்கக்கூடாது, குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நோய் நொடி இருக்கக்கூடாது. இந்த மூணு இருந்தா அந்த குடும்பம் வெற்றிகரமான குடும்பம். இதுக்கு ஆணி வேர் யாரு? கணவரா மனைவியா? இதெல்லாம் பெரிய விஷயம். கணவர் தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு பேருமே தான் நான் நினைக்கிறேன். அந்த ரெண்டு பேர் தான் நான் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் இல்லை. தீர்ப்பெல்லாம் இது வராது, கவலைப்படாதீங்க, அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. கிடையவே கிடையாது. கணவன் தான் குடும்பத்துக்கு அஸ்திவாரம், ஆணி வேர், அவன் தான் குடும்ப தலைவன் பேசுறதுக்காக மூணு பேர் வரிசையா வந்திருக்காங்க. அவர் அருள்வேல் ஐயா சன் டிவியில பேசினவர். சன் டிவியில ரெண்டு பட்டிமன்றம் பேசியிருக்காரு. திருப்பூர் மாவட்டத்தில் கானூர் புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில பட்டதாரி ஆசிரியர். அவரு மிக அற்புதமாக பாடி பேசக்கூடியவர்.